நடிகை amy jackson தன்னோட அரை நிர்வாண புகைப்படத்தை வெளியிட்டாங்க. இது சமூக வலைதளத்துல வைரலாகி இருக்கு. நடிகை amy jackson தமிழ்ல மதராசப்பட்டினம் படத்தின் மூலமா திரைப்பயணத்தை தொடங்கினவங்க. தொடர்ந்து இந்தியாவிலேயே தங்கி அதிகமான படங்கள்ல நடிக்க தொடங்கிட்டாங்க. இங்கிலாந்து மாடலான இவங்க கவர்ச்சியா நடிக்க தயங்குறதே இல்ல. இதனாலதான் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் குவிந்துச்சு. இவங்க தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு மூணு மொழியிலும் நடிச்சிருக்காங்க. பாலிவுட் படங்கள் பெருசா வெற்றி கொடுக்கல. இப்போ ஷங்கரோட டைரக்ஷன்ல உருவாகும் டூ பாயிண்ட் ஓ படத்துல ரஜினிக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. கவர்ச்சி சமூக வலைதள நட்சத்திரங்களை இவங்களும் ஒருத்தர். கவர்ச்சி படங்களை வெளியிட கொஞ்சம் கூட தயக்கம் காட்டுறதில்ல. இவங்க டாப்லெஸ் புகைப்படங்களை அதிக அளவுல வெளியிட்டிருக்காங்க. இப்போ புதுசா அரை நிர்வாண டாப்லெஸ் புகைப்படத்தை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த புகைப்படம் தற்போது வைரலா பரவி வருது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.